முதல்வராகலாம் ராக்கி ரங்கராஜன் எழுதிய புத்தகம் இது. Forty eight laws of power என்கிற ஆங்கில புத்தகத்தோட தமிழாக்கம். Forty eight laws of power புத்தகம் பற்றி நிறைய இடங்களில் கேள்விப்பட்டது என்னென்னா, ஆளுமையில் உள்ளவர்கள் என்ன மாதிரி வந்து பேசுவாங்க, பழகுவாங்க அப்படிங்கிறதும், என்ன மாதிரி அவங்களுடைய சிந்தனைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பற்றி சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்களில் படிச்சிருக்கேன். அதனால் அந்த புக்கை எடுத்து படிக்கணும் அப்படின்ன போது அதோட தமிழாக்கம் இருக்குது அப்படின்னு லைப்ரரியில் பார்த்த உடனே சரி இதை எடுத்து படிக்கலாம், ஏன்னா தமிழில் படிக்கும்போது இன்னும் நம்மளுக்கு புரியும் அப்படிங்கிறப்ப. இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஒத்து போகணுன்னோ இல்லை அந்த கருத்துக்களை நீங்கள் செய்யணுன்னோ அவசியம் இல்லை. ஆனால் வேகமாக ஆளுமையை நோக்கி ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும், இல்லை கட்சிகள்லையாக இருக்கட்டும், இல்லை எந்த மனிதர்கள் இருக்கும் ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்கட்டும், இதை மாதிரி ஒரு எண்ணங்களும் சிந்தனைகளும் மக்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற அந்த மக்களின் புரிதலும் மனிதனின் புரிதல்களுக்கும் கா கூட நீங்கள் இந்த புத்த புத்தகத்தை படிக்கலாம். மிகவும் நல்ல புத்தகம். இந்த நாற்பத்தெட்டு வழிகள் என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறத சும்மா நான் வந்து தலைப்புகள்லாம் மட்டும் சொல்கிறேன். ஸோ that உங்களுக்கு படிக்கிறதுக்கு அது வந்து தூண்டுதலாக இருக்கும். குருவை மிஞ்சிய சிஷ்யனாக இருக்காத. நீங்கள் வந்து உங்களோட பாஸுக்கு மேலே தெரியும் அப்படிங்கிறாப்புல ஒரு சிந்தனையிலையோ இல்லை அதை வெளிக்காட்டிக்கவோ கூடாது. வேடம் போடுவது அவசியம். எந்த ஒரு இடத்துலையும் வந்து நீங்கள் நீங்களாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. கொஞ்சம் உங்களை விட்டு வேறு மாதிரியும் இருக்கலாம். அதே நேரத்தில் முழு உண்மையையும் சொல்ல வேணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படியே மறைச்சி கூட நீங்கள் வச்சுக்கலாம். பத்தோடு பதினொன்றாக இருக்காது. யா நீ வந்து யாரோ ஒருத்தனை மாதிரி இருக்கணும்னு இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமும் ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்கணும். அது இருக்குங்கிறப்படியே நீங்கள் வெளியே காமிச்சிக்கணும். ஒரே மாதிரி இருக்காதீர்கள், மாற்றிக்கொண்டே இருங்கள். எந்த ஒரு வி ஆளையும் வந்து இவனா இவன் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மக்கள் எடை போட்டுறக்கூடாது. எடை போடுவது மாறிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய சிந்தனைகளும் உங்களுடைய செயல்களும் கொஞ்சம் மாற்றமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் யாருமே உங்களை எடை போடக்கூடியதாப்பில் வச்சுக்காதீங்க. இல்லை அவன் இப்படி தான் செய்வான் அப்படிங்கிறாப்புல வச்சுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஐஸ் வைப்பதும் ஒரு கலை தான். ஸோ ஐஸ் வைப்பது தப்பு, அப்படி வச்சு நான் வந்து வாழ வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்லாம் சொல்லி நம்ம இருந்தாலும் ஒரு கருத்துக்கள் கருத்தில் இருந்தாலும் வஞ்ச புகழ்ச்சி இல்லாமல் ஒருத்தங்களை வந்து ஐஸ் வைக்கிறதும் ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அந்த ஆளுமையில் இருக்கிறவங்க இவங்க ஐஸ் வைக்கிறாங்க அப்படின்னு. அவங்க பக்கத்துலேயே வச்சுருந்தாலும் அவங்கள தள்ளி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆளுமையில் இருக்கிறவங்க உங்களுக்கு அடுத்த கட்ட ஆளுமை கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வஞ்சக புகழ்ச்சி நீங்கள் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் உங்களை பார்த்து அவங்க வந்து அப்படி ஐயோ இவனா எவ்வளோ பேர் ஒரு மாதிரி குழவாவே பேசிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற அப்படி நினைக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் அவங்க உங்களை வந்து ஒரு பொருட்டாகவும் மதிக்கணும். ஸோ அதை மாதிரி வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயந்தான். அந்த விஷயத்தை தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து ஆ முட்டாளாக காட்சி தருவதும் நல்லது. சும்மா எப்போவுமே நீங்கள் புத்திசாலி, உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாப்புல இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தப்பே செய்கிறவர் கிடையாது அப்படிங்கிறதாப்புல நீங்கள் காமிச்சிக்கணும்லாம் இல்லை. நீங்கள் முட்டாளாகவும் கொஞ்சம் காட்சி தரலாம். ஏன்னா முட்டாளாக இருக்கிறவனுக்கு தான் வந்து அடுத்தது என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறாப்புல இருக்கும். எப்போவுமே ஆளுமையில் இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு நிறையா தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் எல்லாம் தெரியும் அப்படின்னா அவங்க உங்களை சக போட்டியாளராக தான் பார்ப்பாங்களே தவிர உங்களை அவங்க வந்து ஒரு உங்களுக்கு அவங்களுக்கு நீ அவங்கள நீங்கள் அவங்கள்ட்டேருந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறாப்புல நினச்சி உங்களோட பழகிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து முட்டாளாக நீங்கள் இருக்கணும் தப்பு இல்லை. பலவீனம் பாவம் அல்ல. ஸோ நீங்கள் பலவீனம் உள்ளவர் அப்படிங்கிறத நீங்கள் காட்டிக்கிறதுலையோ இல்லை பலவீனம் உள்ளவங்கிறத சொல்கிறதுலையோ எந்த விதத்துலையும் அது உங்களை குறைச்சிடாது. பார்க்க போனால் நீங்கள் பலவீனம் உள்ளவர் அப்படின்னு சொல்கிறதுனால இன்னுமே உங்களுக்கு மதிப்பேறலாம். ஆனால் இதெல்லாம் சொன்னாலும் நீங்கள் எவ்வளோ பலவீனமாக இருக்கிறவர், எவ்வளோ முட்டாளாக இருக்கிறவருங்கிறதையும் ரொம்ப வந்து நிறையா நான் முட்டாள் நிறையா இல்லை நிறையா முக்கியமான இடங்களில் முட்டாள்னு காமிச்சிக்கூடாது. அதே நேரத்தில் சில இடங்களில் உங்களை நீங்கள் முட்டாளாகவும் காமிச்சிக்கலாம். உங்களை விட்டால் ஆள் இல்லை அப்படிங்கிற ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துலையாவது உங்களை விட்டால் ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு இட இடத்துல உங்களை நீங்களே வச்சுக்கணும். எல்லா நண்பர்களையும் நண்பனும்னு அவசியம் இல்லை. எல்லாரும் நண்பர்களாக சும்மா வேஷமிடவும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு நீங்களே நண்பர்கள்ட்ட வேஷம் இடுங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. ஒரு சிநேகிதன் போனால் மற்றொன்று இருக்கிறது. எப்பவுமே ஒரு சிநேகிதனை அப்படியே அவங்க தான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்லாம் இருக்காது எல்லாருமே. அதுவும் நீங்கள் வந்து நம்மளுடைய கல்லூரி பருவங்கள்லாம் தாண்டினதுக்கப்புறம் சிநேகிதர்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க போவாங்க. அதனால் அது அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப ஒருத்தர் மேலே அப்படியே நீங்கள் வந்து நம்பி இருக்க வேண்டாம். கைவசம் ஒரு பலியாடு இருக்கட்டும் எப்பவும். இது கொஞ்சம் ரொம்பவே நம்மளுக்கு தப்பு அப்படின்னு தோணலாம், அறம் இல்லாத விஷயமா தோணலாம். ஆனால் நாம் எப்பவுமே எப்பவும் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்கோடு செய்யும்போது ஏதாவது ஒரு தவறுகள் வரதான் செய்யும். அந்த தவறு பெரிய தவறாகவும் போக வாய்ப்பு இருக்குது. அப்போது வந்து ஒரு பலியாடு இருக்கணும் அப்படிங்கிறப்பல சொல்கிறாங்க. ஸோ நம்ம அந்த பலியாடாக இல்லாதாப்புல நம்மளை எப்படி நம்ம காத்துக்கிறதுன்னு வேணால் நம்ம இதுலேருந்து நம்ம படிச்சுக்கலாம். நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன். எப்பவுமே வந்து உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ யாரையுமே வந்து பாகுபாடு வச்சு நாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. என்னதான் உங்களுக்கு ஆளுமை இருந்தாலும், என்னதான் நீங்கள் வந்து அவங்கள விட பவர்ஃபுல்லாக இருந்தாலும், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க அப்படியே என்னதான் உயர்ந்திருந்தாலும் அவங்கள அப்படியே கடவுள் மாதிரி பார்க்குறது, அதை மாதிரி விஷயங்கள் இல்லாமல் அவங்களுக்கு எரிச்சலை தான் கொடுக்கும். அதே மாதிரி கீழே இருக்கிறவங்கள ரொம்ப கேவலமாக பார்க்குறதும் அவங்களுக்கு எரிச்சலாக தான் இருக்கும். அதனால் வந்து எப்பவுமே ரொம்ப உயர்ந்தவன் தாழ்ந்தவன் காட்டிக்கூடாது.
அதுக்கப்புறம் பொறாமை ஒரு சவால். எப்பவுமே ஒரு நண்பனாக இருக்கிறவனும் அவன் நண்பனாக இருக்கிறவனோட உணர்வுகளும் நம்மளை சுற்றி இரு பக்கத்தில் இருக்கிறவங்களோட உணர்வுகளும் தான் நம்மளை வந்து எப்பவுமே ரொம்பவே கஷ்டப்படுத்தும். இல்லை நம்மளால் வந்து அதை எதிர்கொள்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு பொறாமை இருக்கும், அவங்க நம்மளை ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்மளோட எதிர்த்தரப்புகளை இருக்குன்னு நினைப்பாங்க. அது அதை வந்து கடந்து வர்றது ரொம்பவும் கஷ்டமான விஷயம். அதுதான் சொல்லியிருக்காங்க. துரதிர்ஷ்டத்திலும் நன்மை உண்டு. ஸோ ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்கள் துரதிர்ஷ்டமானாலும் நீங்கள் வந்து அந்த என் பலிகடாவாக ஆக ஆக்கப்பட்டாலும் கூட அதுலேயே ஒரு நன்மை இருக்குது. நிறையா சரித்திரத்தில் நீங்கள் வந்து நன்மைகள் பார்த்துருப்பீங்க. துரதிர்ஷ்டத்தினால பலிகடா ஆக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு வர்றதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் துவண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் இந்த அரசியலுக்காக பண்ணது அப்படிங்கிறப்ப நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் அடுத்தது உங்கள் வேலையை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக அடுத்தது நாம் எப்படி அதில் மாட்டிக்காமல் இருக்கலாம்னு பார்க்கலாம். பச்சோந்தியாக இருப்பதில் தப்பில்லை. ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேரோடையும் ஒரே நிலைப்பாடில் நாம் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். இவங்களை பற்றி அவங்கள்ட்டையும் அவங்கள பற்றி இவங்கள்ட்டையும் ரொம்ப தப்பாக சொல்லக்கூடாது. பட் ஓரளவுக்கு நம்மளுக்கு வேணுங்கிற இடத்துல வேணுங்கிறாப்புல சொல்லலாம் அப்படிங்கிறது சொல்லுது. அண்ட் அதே நேரத்தில் யார் வெற்றியை நோக்கி இருக்காங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் எப்போவுமே தாவர ஒரு நிலையில் வச்சுக்கணும். ரொம்ப ஒருத்தரை சப்போர்ட் பண்ணி ரொம்ப ஒருத்தரை அப்போஸ் பண்ணி இருக்கும்போது இந்த அப்போஸ் பண்ணவர் வெற்றியாளராக ஆகும்பொழுது உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ உங்களை நீங்களே பிரச்சனையை விட்டு வெளில வச்சுக்கணும் அப்படின்னா எல்லாரையும் நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஒரே தூரத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறாப்புல சொல்கிறாங்க. சொல்லாத வேலையை செய்யாது. தனக்கு ரொம்ப தெரியும் அப்படிங்கிறாப்புல யாரும் சொல்ல உங்களோட பாஸ் சொல்லாத வேலையெல்லாம் செஞ்சு நீங்கள் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறாப்புல அதில் வருது. அதே நேரத்தில் ரொம்ப உங்களால் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இல்லை, அதையும் நீங்கள் காமிச்சிக்கக்கூடாது. அப்புறம் உங்களை வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்துவாங்களே தவிர அவங்களோட வட்டத்துக்குள்ளால உங்களை கொண்டு வர மாட்டாங்க. வலையெல்லாம் மண்டியிடாதீர்கள். ஸோ உங்களை ஒரு கௌரவமாக நீங்களே வச்சுக்கிறதுல தான் வந்து மற்றவங்களும் உங்களை வைக்கிறது இருக்குது, ஆர் உங்களோட பாஸும் உங்களை வைக்கிறதுல இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகலாம், ஆனால் ரொம்ப அப்படியே காலில் விழுந்து மண்டிக்கிட்டு அதை மாதிரி போகக்கூடாது. கூப்பிட்ட இடத்துக்கெலாம் போகாதீர்கள். எப்போவுமே உங்களை வந்து ஒரு அதான் முன்னாடியே சொல்லியிருக்காங்கல்ல, கணிக்கக்கூடியவனாக வச்சுக்காத அப்படின்னு. அதே மாதிரி அவங்க எங்கே கூப்பிட்டாலும் சரி வரேன் வரேன் வரேன்னு சொன்னால் அவங்க வந்து உங்களை எப்போ வேணால் அவங்கள கூப்பிடலாம், எங்கே வேணால் கூப்பிடலாம் அப்படிங்கிறப்பெல்லாம் இருப்பாங்க. அப்புறம் நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாயிடும். அவர்களே வரட்டும், நீங்களே போகாதீர்கள். எப்பவும் இதோ அவங்க ஒரு பக்கத்துலேயே இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அவங்கள விட்டு தள்ளி தான் இருக்கணும். ரொம்ப பக்கத்துலேயே எப்பவும் இருந்துக்கிட்டே இருந்தாலும் அந்த அவங்களுக்கு உங்களை பற்றி ரொம்ப தெரியும்னும் அவங்க சொல்கிறதெல்லாம் தான் நீங்கள் கேட்பீங்கன்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அவங்கள விட்டு தள்ளி இருக்கணும். அவங்களும் அப்பப்போ வந்து உங்களை கூப்பிட்டு பேசுகிறாப்புல ஒரு நிலைமையில வச்சுக்கணும். எப்பவுமே நீங்கள் அவங்கள முன்னாடியே இருந்தீங்கன்னா அவங்க கூப்பிடாமலே நீங்கள் பேசுகிறாப்புல இருக்கும். அந்த மாதிரி உங்களை வச்சுக்கக்கூடாது.
தலைமறைவும் சில சமயம் தேவைதான். ஸோ ஆஃபீஸ்லேயே இருந்தாலும் கூட, பாஸ் கண் முன்னாடியே இருந்தாலும் கூட, நம்ம ஏதாவது வேறு இடத்துல ஒரு ஓரமாக உட்காந்து நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க எங்கடா அவன் அப்படிங்கிறாப்புல தேடுறதா இருக்கலாம். இது இந்த காலத்து தலைமுறைவாக இருக்கலாம். முற்காலத்தில் வந்து நீங்கள் இல்லாமலேயே கொஞ்ச காலம் இருக்கட்டும், அப்படி இருக்கும்போது தான் உங்களுடைய முக்கியத்துவம் தெரியும் அப்படிங்கிறாப்புல இருக்கலாம். ஒதுங்கி இருங்கள், அதுவே சில சமயம் பலம்தான். அது நம்ம பேசிட்டோம். பிடி கொடுக்காமல் இருப்பதே பலம். ஸோ எப்போவும் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப ஹார்டாக நீங்கள் வந்து சப்போர்ட்டோ அப்போஸோ பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ணும்போது ஓகே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு அப்போஸ் பண்ணுங்கள். யாருக்கும் ரொம்ப இப்படி ஹார்டான அப்போசிஷனோ சப்போர்ட்டோ தேவைப்படாது. அதாவது எதிர்த்த எதிர்கருத்துக்களும் தேவைப்படாது, சாதக கருத்துக்களும் தேவைப்படாது. வாயை திறக்காதீர்கள். தேவையில்லாத விஷயத்தில் ரொம்ப வழவழன்னு கொல கொலன்னு பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் வேணுங்கிற விஷயங்களில் மட்டும் பேசணும். அண்ட் அதே நேரத்தில் உங்களை நீங்களே வந்து ரொம்ப இறுக்கமாகவும் வச்சுக்கக்கூடாது. அப்புறம் வந்து இறுக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா மக்கள் உங்கள் பக்கத்தில் உட்கார மாட்டாங்க. மக்களும் உங்கள் பக்கத்தில் வரணும். அதே நேரத்தில் உங்களை வந்து ஐயோ அவங்களா அப்படிங்கிற அப்படி இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் பேசுகிறதுல உங்களை நீங்களே கவனப்படுத்திக்கணும். கமுக்கமாகவும் மாறுங்கள். ஸோ கமுக்கமாக எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்பப்போ உங்களோட சிந்தனையில் வர்ற விஷயங்களை நீங்களே உங்களுக்குள்ளால வச்சுக்கணும், தேவையில்லாமல் அதை சொல்லக்கூடாது. வாதாடுவதால் பயன் பயன் கிடையாது. ஸோ யாரோடையும் சண்டை போடுறது வா அதாவது உங்கள் கருத்தை வைங்க, அந்த கருத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க, அந்த கருத்தை அவங்களுக்கு புரியிறாப்புல சொல்லுங்கள். பட் அதை வந்து ஒரு வாதா வா வாதாடுறாப்புல எடுத்துகிட்டு போயிடாதீங்க. அண்ட் அது வந்து சும்மா தேவையில்லாத சண்டைகளில் தான் போகுமே தவிர கருத்து பரிமாற்றத்தில் அது முக்கியம் இல்லை, அது வந்து எடுத்துகிட்டு போகாது. ஸோ சண்டை போடுற எல்லாரையும் வந்து மக்கள் விரும்பவும் மாட்டாங்க முதல்ல. ஏன் ஈவன் வந்து உங்களோட பாஸுங்களுமே விரும்ப மாட்டாங்க. அதே கருத்துக்கள் சொல்லி கருத்துக்களை சொல்லிட்டு சரி கேட்கலையா பரவாயில்ல அப்படின்னு ஒதுங்குறவங்கள உங்கள் பாஸுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதே நேரத்தில் மக்களுக்கும் பிடிக்கும். அண்ட் கேட்கணும். ஓகே, எப்பவுமே பேசிக்கிட்டே மட்டும் இருக்கக்கூடாது, கேட்கவும் கேட்கணும். கோபம் கொள்ளாதீர்கள். கோபம் அறவே தவிர்க்க வேண்டிய விஷயம். ஸோ அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான், ஆனால் அதை பண்ணணும். இதமாக பேசுங்கள், சிறைப்பிடியுங்கள் இதயத்தை. ஸோ எல்லார்ட்டையும் ஒரு மாதிரி கோபம் இல்லாமல் இதமாக பேசி அவங்க சொல்கிறத கேட்டு அதே நேரத்தில் உங்கள் பாயிண்ட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து உங்களுக்கு நோக்கி இழுத்துட்டு வருதுங்கிறது ஒரு கலை. அந்த கலை பெற்றிருக்கணும் நீங்கள். தம்பட்டம் தூரவே தள்ளுங்கள். உங்களோட பாஸுக்காக இருக்கட்டும், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களா இருக்கட்டும், நீங்கள் தம்பட்டம் அடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. அதே நேரத்தில் நீங்கள் செய்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதும் தப்பு. அவங்களுக்கு தெரியணும், ஆனால் நீங்கள் இந்த வேலை செய்கிறீங்கிறாப்புல ஒரு பாயிண்ட்டாக தெரியணுமே தவிர எப்போ பார் நான் இதை செஞ்சேன், நான் அதை செஞ்சேன், அதை மாதிரி இருக்குது, இதை மாதிரி இருக்குது, என்னால் தான் இதாச்சு, என்னால் தான் இதாச்சுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு தான் வந்து கஷ்டம் வரும். தேவை மூன்றாவது கண். எப்போவுமே ஒரு எப்பவுமே ஒரு சந்தேகத்தோடய எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருங்க. அண்ட் அதே நேரத்தில் நீங்கள் இல்லாத இடத்துல கூட உங்களுடைய யாராவது ஒருத்தர் இருக்கணும், ஆர் உங்களுடைய கண் இருக்கணும் அப்படிங்கிறாப்புல. அதாவது உங்களை சுற்றி ஒரு வட்டம் அமைச்சுக்கிட்டு அவங்க மற்றவங்கள்ட்டெல்லாம் பேசும்பொழுதும் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியிறாப்புல வச்சுக்கணும். நண்பனாக நடி, ஒற்றனாக இருங்கள். உங்களுடைய எதிரியாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய சக போட்டியாளர்கள் ஆளுமையில் வளர போகிறவங்களா இருக்கலாம், அவங்களோட இருக்கும்போது ஸோ இதே தான் நம்மளுக்கு எதிர்த்தாப்புலையும் நடக்கும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அதனால தான் நண்பர்களை ரொம்ப நம்பாதீங்கிறதும் வருது. நாணயமும் நடுவே தேவை. ஸோ ரொம்பவே நம்ம வஞ்சகமாக இருக்கவும் கூடாது. ஸோ நாணயமும் இருக்கணும். ஸோ எல்லாத்துலேயுமே எப்படின்னா ஒரு மாதிரி பேலன்ஸ்டாக இருங்கங்கிறப்பல அவங்க போர்ட்ரே பண்ணுறாங்க. பட் சில சமயம் அவங்க சொல்கிற ஒரு கருத்துக்களோட எதிர்வினை இன்னொரு கருத்துக்களில் வருது. ஸோ அதனால் நீங்கள் தான் வந்து அதை தராசு பார்த்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்பலையும் பார்த்துக்கணும். ஓகேவா? ஒருவரையும் முழுமையாக நம்பாதே, ஆதரிக்காதே, அதை பற்றி நம்ம பேசிட்டோம். சரியா தப்பா என்று பார்க்காதீர்கள். ஆ சரி, அதாவது என்னென்னா சில சமயம் நம்ம வந்து நிறையா மக்களோட பழகும்போது தான் இருக்கலாம், நிறையா மக்களுக்காக நம்ம முடிவு எடுக்கும்போது இருக்கலாம். சரியான முடிவுன்னு ஒன்று இருக்கும், இதுதான் அறம் சார்ந்த முடிவுன்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதுக்காக அதையே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. சில சமயம் வந்து ஒரு பெரிய விஷயங்களில் இல்லை நிறைய பேரை பற்றி பார்க்கும்போது சில அறம் சாராத விஷயங்களையும் நீங்கள் செய்கிறாப்புல ஆகும். அதை ஒன்றும் செய்ய முடியாது, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துகிட்டு போகணும். இதுதான் வந்து அரசியல், இதில் தான் வந்து எல்லாரும் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் ஆமாம், அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய நிறைய தப்புகள் செய்யறதுக்கு பதிலாக ஒரு சின்ன தப்பு செய்யலாம் அப்படிங்கிறப்ப உங்களை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறது தான். ரொம்ப அறம் சார்ந்து இருந்தால் நீங்கள் ரொம்ப ஐடியலிஸ்டிக், அதாவது வந்து நீங்கள் மக் இந்த காலத்தில் இல்லை அப்படிங்கிறாப்புல மக்கள் நினைப்பாங்க, இல்லை எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து அங்கே இங்கே உங்களை நீயே விட்டு கொடுக்கலாம். உண்மையும் யதார்த்தமும் யாருக்கு தேவை, இதை நம்ம முன்னாடியும் பார்த்தோம். தொலைநோக்கு பார்வையுடன் கவனி. ஸோ எதையுமே வந்து நீங்கள் பார்க்கும்போது ஓகே இவங்க இதை நினைக்க தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களோட இன்றைய பார்வைக்கும் இன்றைய பேச்சுக்கும் என்ன காரணம் இருக்கும் அப்படிங்கிறத பின்னோட்டியும் பின்னோக்கியும் போகணும், முன்னோக்கியும் போகணும். அதே மாதிரி நீங்களும் முன்னோக்கி எங்கே இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அப்படியே ஒரு எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு கவனத்திலே வச்சுக்கணும். ஒரே இலக்கு ஒரே குறி, ஒரே பாய்ச்சல் ஒரே அடி, இது எல்லாமே வந்து அது சார்ந்த விஷயங்கள் தான். முதலில் சுதந்திரம், பிறகு புரட்சி. ஸோ அவங்க கூப்பிட்ற இடத்துக்குலாம் போகாதீங்க அப்படின்னு சொன்னது வந்து அந்த சுதந்திரத்துக்குள்ளால் வரும். ஸோ அதனால் உங்கள் சுதந்திரம் ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் சுதந்திரத்தை விட்டு கொடுத்து நீங்கள் யாருக்கும் வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது அவங்களுக்குமே முதல்ல பிடிச்சாலும் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் பிடிக்காது அப்படிங்கிறத சொல்ல வராங்க. அண்ட் அதே நேரத்தில் சுதந்திரம் நீங்கள் வந்து வாங்கிறது தான் முதல்ல முக்கியம், புரட்சிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இது ரொம்ப நம்மளுக்கு தேவைப்படலைன்னாலும் பட் உங்கள் சுதந்திரம் முக்கியம் அப்படிங்கிற பாயிண்ட்டை மட்டும் இதில் எடுத்துக்கலாம். அவர்களை குழியை அவர்களே வெட்டி கொள்ளட்டும். ஸோ நீங்கள் பொறுமையாக இருந்தால் போதும், அவங்க அவங்களே தப்பு பண்ணுவாங்க, அவசரப்படாதீங்க அப்படிங்கிறது தான் அவங்க மீன் பண்ணுறாங்க இதில்.
அண்ட் அதே நேரத்தில் உங்களோட பாஸாக இருந்தாலும் வந்து நீங்கள் போய் அவங்கள எதிரியாக பார்த்து அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அப்படியே அவங்கள நோட் பண்ணிக்கிட்டே நீங்கள் பாட்டு கொஞ்சம் காய்களை உங்களுக்கு சாதகமாக பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லை அவங்களுக்கு எதிர்த்தாப்புல பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் அதுக்காக ரொம்ப உள்ளே போய் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்களே அந்த நடக்கும் விஷயங்களில் அவங்க குழி அவங்க வெட்டிக்குவாங்க அப்படிங்கிறது. ஏமாளி ஒரு நாள் எதிரியாக மாறுவான். ஸோ ஏமாளி அப்படின்னு யாரையும் வந்து ஏளனமாக நினச்சிடக்கூடாது. அதான் ஏற்றத்தாழ்வுகளோட தான் இதுவும் வரும். ஏமாளின்னு நினச்சிடாதீங்க, அவங்க என்றைக்கு வேணால் ஒரு பெரிய எதிரியாக கூட வரலாம் அப்படிங்கிறது. நஞ்சுக்கு நீர் வார்க்காதே. ஸோ யார் கண்டிப்பாக வந்து உங்களை பற்றி எதிர்த்தாப்புல பேசுவான் பாஸ்கிட்ட அப்படின்னு இருக்கும்போது அவங்களோட ரொம்ப பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு நீங்களே வந்து பாயிண்ட்டுகள் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப அப்படியே நம்மளுக்கு எதிர்த்தாப்புல போகிறாங்க அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு விஷயங்களில் அவர்களே அவர்கள் குழியை பறிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறப்பலையும் விட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு நம்மளே கொஞ்சம் முன்னாடி போய் அவங்கள எப்படியாவது வெளியே எடுக்கிறத பற்றி பார்க்கணும். இதெல்லாம் கொஞ்சம் வஞ்சகத்தை நோக்கி போகிறாப்புல இருந்தாலும் பட் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். முட்டாள் நிறைந்த உலகம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் முட்டாள் அப்படிங்கிற நினைப்பு இருந்தாலும் அதை நீங்கள் வெளிக்காட்டிக்கொள்ளாமல் இருக்கணும். அண்ட் முட்டாள்கள் நிறைந்த உலகம் இதுங்கிறதையும் நம்ம நம்மளோட பாஸுமே முட்டாள், அவரும் சில இடங்களில் தப்பு பண்ணக்கூடியவர், அவரும் சில இடத்துல வந்து ஏமாறக்கூடியவர் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் அதே நேரத்தில் யார்ட்டையும் வெளிக்காட்டிக்கூடாது. துணிந்தவனுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ எஸ், அது பற்றி நான் பேசணும்னு இல்லை. பழமையை கொளுத்தி போடு, இது ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப நீங்கள் பழமையாகவே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக ஃபீல்ட் அவுட் ஆயிடுவீங்க, ஃபேஸ் அவுட் ஆயிடுவீங்க. இந்த காலத்தில் இருக்கும் சின்னவர்களுக்கும் உங்களை பிடிக்கணும், நீங்கள் வந்து ஒரு தலைவராக அப்படியே நிலையாக இருக்கணும் அப்படின்னா புதுமைகளை எப்போவுமே நீங்கள் எடுத்துக்கிட்டே போகணும். அது எந்த விதமாக இருக்கனாலும் சரி, உங்கள் எண்ணத்துலையா இருக்கலாம், மனிதர்களின் எண்ணத்துலையா இருக்கலாம், நீங்கள் எடுக்கும் டெசிஷன்கள்லையா இருக்கலாம், எல்லா விஷயத்தையுமே வந்து புதுமையை நோக்கி போகணும். அதுக்காக உங்கள் பழமையை விட்டுறணும்னு இல்லை. பழமைகள்லாம் உங்களுடைய வெற்றியை எது எடுத்து எடுத்து நோக்கி போகும், ஆர் வெற்றியை நோக்கி எது எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறதுக்கு பழமை ரொம்ப முக்கியம். புதுமை இந்த காலத்தில் இருக்கிறதுக்கு இப்போ தேவைக்கு என்ன அப்படிங்கிறதுக்கு புதுமை ரொம்ப முக்கியம். ஸோ அது ரெண்டுத்தும் சரிசமமாக வச்சுருக்கும் போது வந்து உங்களால் ரெண்டு பேரையுமே வந்து அனுசரித்து போக முடியும். ஸோ அதனால் புதுமை முதல்ல என்னெல்லாம் இருக்குங்கிறது தெரியறதே ஒரு பெரிய நல்ல விஷயம் அப்படிங்கிறதாப்புல தான் சொல்கிறாங்க. வெற்றி தான் ஆபத்தின் ஆரம்பம். ஸோ வெற்றி கிடைச்ச உடனே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு இல்லை, வெற்றி கிடைக்கும் போது தான் ஆரம்பமாகுது. ஸோ வெற்றியை நோக்கி நீங்கள் போகிறது ஒரு ஒரு இது ப்ராசஸ்னால், அடுத்து வெற்றியை தக்க வச்சுக்கிறதும் அந்த வெற்றியை வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் தான் இந்த புதுமைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, பழமைகளை கொளுத்தி போகிறது. ஏன்னா ப புதுமைகள் வச்சு தான் உலகம் முன்னேறிக்கிட்டே போகும். ஸோ அந்த புதுமையும் நீங்கள் எப்பவும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். பழமையை உங்களுடைய சிந்தனையில் இருக்கணுமே தவிர செயல்களில் பழமைகள் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஜெயித்தால் மட்டும் போதாது, எங்கே நிற்க வேண்டும் என்பதும் முக்கியம். ஸோ ஜெயிக்கிறது மட்டும் இல்லை, ஜெயிக்கிறதை எடுத்துகிட்டு போகிறதும் முக்கியம். அண்ட் ஜெயிக்கிறதுல எந்த இடத்துல நம்ம வந்து நிற்கிறோங்கிறதும் முக்கியம். எப்போ நிறுத்தணும் அதை அப்படிங்கிறதும் முக்கியம். ரொம்ப ப்ரெஷர் போட்டுக்கிட்டு நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே போகணும் அப்படின்னா என்றைக்கா ஒரு நாள் சறுக்கி ரொம்ப விழுவீங்க. அந்த ரொம்ப சறுக்கி விழாமல் இருக்கிறத நீங்கள் வந்து போகிறதுக்கு தான் வந்து அப்படியே ஜெயிச்சுக்கிட்டே போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்பப்போ ஜெயிக்கலாம், அப்பப்போ வந்து கொஞ்சம் காமாக இருந்து அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் அப்பப்போ நீங்கள் வந்து தோற்கவும் செய்யணும். ஆனால் தோல்விகள் சின்னதாக இருக்கணும், அவ்வளோதான். அதை நோக்கி நீங்கள் போனால் போதும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த புத்தகத்தில் இதையே ரொம்ப நிறையா பேசிட்டேன். ஸோ இந்த புத்தகத்தில் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இருக்குது. கற்றுக்கிறத விட நிறையா விஷயங்கள் நீங்கள் நோட்டமிடுறதுக்கும் கவனிக்கிறதுக்கும் இருக்குது. ஸோ அதெல்லாம் கவனித்து இதை மாதிரி தான் நம்மளையும் நம்மளுக்கு எதிர்த்தாப்புலையும் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை இதை மாதிரி தான் இப்போ இவங்க செய்ய நினைக்கிறாங்க அப்படின்னு யாரையாவது பற்றி நீங்கள் நினைக்கிறதாவும் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நினச்சி நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய விஷயங்களை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு தான். அதே நேரத்தில் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்கும். மனிதனின் மனிதன் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு புரிதல் கொடுக்கும். ஸோ அந்த புரிதலுக்காகவும் அந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த புக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். கண்டிப்பாக படிங்க. ரொம்ப முக்கியமான புக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாருக்கும். ஸோ ஈவன் மனிதர்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான புக்காக இருக்கும். படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. நன்றி.